காட்டோடா தேவதானப்பட்டியா? என்ன பாயத்தை சொல்ல மாட்டீங்களாக்கா? ஆ,
ஏய், என்னப்பா மரியாதை பேசுற?
பெரிய மனுஷன் கேட்டுக்கிட்டு இருக்க, ரொம்ப ஆடுக்கு உட்காந்துட்டு இருக்க.
குடியாரப்பேட்டை வந்து மாட்டிக்கிட்டேனே.
மரியாதை மரியாதை, குடிகாரன் இல்லை குடிகாரர். சொல்லு, எங்க வர?
முதல்ல வண்டியில் பாட்டுப்பா.
ஏய் வண்டி நிப்பாட வர.
ஓகேண்ணே.
சொல்லு, எங்க வர?
சுடுகாட்டுக்கு போறேன், போதுமா?
ஏய் வண்டி நிப்பாடுற, நிப்பாடுற. சுடுகாட்டுக்கு போறவங்க கூட என்னால் வர முடியாது. நீ போட போட.
இப்படியும் ஒருத்த உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது?
இப்படியும் ஒருத்த உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரி எது சொன்னா ஒப்புக்கவும் தெரியாது. விடிஞ்சா போதும் குடிக்கணும், பொழுது சாஞ்சா போதும் குடிக்கணும். விடிஞ்சா போதும் குடிக்கணும், பொழுது சாஞ்சா போதும் குடிக்கணும். அட எந்த பைய கேடு கட்டு போனா எனக்கென்ன என்று இருக்கும் இவன் போல யாரு உண்டு? இப்படியும் ஒருத்தன் உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரியது சொன்னா ஒப்புக்கவும் தெரியாது.
பண்ணி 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 மாதிரி குப்பை மேட்ல கிடக்குறான் பாரு. லேய் லேய் தேரி, குடிகார பைய குடிகார பைய, எந்திரா எந்திரானா, எந்திரு எந்திரா, வாடா எந்திரி எந்திரி வாடா, வண்டியில ஏறா ஏறா வண்டியில.
போடா. காசு காசு காசுல பார்த்து பெரிய ஆஸ்பத்திரி சேர்க்காம ஆத்தால கொண்டு விட்டியடா. நீ ஏடா ஆத்தால கொண்டு, நீ ஏடா ஆத்தால கொண்டு விட்ட?
உன்னால என் மானம் போது, வண்டியில ஏறா.
தெற்கால போகுதா வடக்கால போகுதா?
எக்கேட கெட்டு போய் தொலை.
காசு இல்லாட்டி ஊருக்குள்ள ஒரு நாய் மதிக்குமா? நாலு காசு சம்பாதிக்க வக்கில்லண்டாலும் இந்த திமிருக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. நீங்க ஏங்க அந்த ஆளை போய் தூக்குனீங்க?
வேலைய செஞ்சா லாபமும் இல்ல, செய்யாவிட்டா நஷ்டமும் இல்ல. சம்பளம் வந்தா சரியா போகும் குடிக்கணக்கு. வாழ்க்கையில் ஒரு லட்சியம் இல்ல, பாதைய தேடும் அவசியம் இல்ல. தன் வழியில் போறதனால் இவன் தலைவனப்பா. சொல்லுகிற ஜோசியம் பலிக்காதிவனிட இவன் சொல்லும் ஜோசியம் புதுசாகும். ஐயனாரு சாமிக்குன்னு படைக்கிறதெல்லாம் பைய பைய இவன் கையில் மாட்டிக்கொள்ளும். சுத்தி சுத்தி வீதியில திரிகிற சுதந்திரம் மொத்தமா கிடைச்சது இவனுக்கப்பா. படியும் ஒருத்தன் உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரியது சொன்னா ஒப்புக்கவும் தெரியாது.
உடம்பில் துணி இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் இவனுக்கென்ன? தலையில் தண்ணி பட்டா தானே சலவ துணி. ஏறுன போத இறங்க விடாம அதுல ரொம்ப கவனம் வைப்பான். இறங்கு சின்ன பஞ்சுல தீயா பரபரப்பான். தான் போற போக்குல போகிற இவனுக்கு தன் போக்கு எது இன்னும் தெரியாது. பொல்லாப்பு இவனுக்கு புதுசா பழசா, நல்வாக்கு கிடைச்சா செல்வாக்கு. வேண்டியது எதுமில்ல, வேண்டாதது எதுமில்ல, இவன் எந்த கணக்கிலும் இல்லையப்பா. இப்படியும் ஒருத்த உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரி எது சொன்னா ஒப்புக்கவும் தெரியாது. விடிஞ்சா போதும் குடிக்கணும், பொழுது சாஞ்சா போதும் குடிக்கணும். அட எந்த பைய கேடு கட்டு போனா எனக்கென்ன என்று இருக்கும் இவன் போல யாரு உண்டு? இப்படியும் ஒருத்தன் உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரியது?
உம்ம சின்னம்மாவனை போலீஸ்ல புடிச்சிட்டு போயிருக்காங்களாம்.
அப்ப பாப்ப நீ என்ன தப்பு செஞ்சா உடனே கூட்டு வந்துட்டாங்க.
போலீஸ்காரங்க எல்லாத்துக்கும் எங்க அப்பா மேல அவ்வளோ மரியாதை. இங்கதான் அந்த அசிங்கெல்லாம் நடக்குது.
வணக்கம் வணக்கம். வீட்டோட ஒழுக்கமா இருக்க சொல்லியா?
ரொம்ப நன்றியா. வாடா
ஆடை வீட கூட்டம் இல்லையா?
வாடா.
இப்படியும் ஒருத்த உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரியது சொன்னா ஒப்புக்கவும் தெரியாது. விடிஞ்சா போதும் குடிக்கணும், பொழுது சாஞ்சா போதும் குடிக்கணும். விடிஞ்சா போதும் குடிக்கணும், பொழுது சாஞ்சா போதும் குடிக்கணும். அட எந்த பைய கேடு கட்டு போனா எனக்கென்ன என்று இருக்கும் இவன் போல யாரு உண்டு? இப்படியும் ஒருத்தன் உண்டு, அதை எப்படி நான் சொல்லுவது? தப்பு எது சரியது சொன்னா ஒப்புக்கவும் தெரியாது.
இந்த தருதலையெல்லாம் எதுக்கு உசுரோட இருக்கு? சனிய சாகாம.
நல்லா கேளுங்கம்மா இவரை. அதுக்கு தான் வீட்டோட மாப்பிள்ளையா பாருங்கம்மான்னு கேட்டிங்களா?
போடா.
ஏய்.